SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஏகாதசி திதி. நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஹஸ்தம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்மார்த்த ஏகாதசி அப்படின்னு கொடுத்திருப்பா. அதுவும் இந்த ஏகாதசிக்கு உற்பன்ன ஏகாதசி அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சிருக்கா. ஆக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்மார்த்த உற்பன்ன ஏகாதசி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் மதியம் இரண்டு மணி இருபது நிமிடத்திற்கும், சந்திர உதயம் இரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி பதினேழு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பத்து நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், குளிகை என்பது மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா வடக்கே சூலம் பகல் பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அன்னதோஷம்னு சொல்றாளே, சமீப காலமாக இந்த அன்னதோஷம்ங்கிற வார்த்தையை அடிக்கடி கேள்விப்படுறோம். இந்த அன்னதோஷம் என்றால் என்ன, அதற்குரிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல இந்த ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சரை பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். அதாவது அந்த அன்னதோஷத்தினுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அன்னதோஷம் என்பது ஏழை பணக்காரன் ஆண் பெண் என்கின்ற எந்த பேதத்தையுமே பார்ப்பதே இல்லை. இதுல ஜாதி மத பேதம் கூட கிடையாது. இந்த அன்னதோஷம் அப்படிங்கிறது வந்துட்டா அவர்களாலே சரியான நேரத்திற்கு உணவருந்த இயலாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் வயிறார சாப்பிட முடியாது. எந்த உணவானது மிகவும் பிடித்திருக்கிறதோ அந்த உணவினை இவர்களால் வயிறார உண்ண முடியாது. ஒரு பணக்காரனா இருந்தா கூட அவங்கிட்ட எல்லா விதமான வசதிகளும் இருக்கும், எல்லாமே காசு பணம் இருக்கு, சமயக்காரா இருக்கா, நேரத்துக்கு அவன் நினைச்சதை ச வடிச்சு போடுறதுக்கும் எல்லாம் சமைச்சு போடுறதுக்கு கூட மனுஷா எல்லாமே தயாரா இருப்பா. ஆனா கரெக்டா அவருடைய உடல்நிலை பார்த்தோம்னா அதுக்கு ஒத்து வராது. நீ இதை சாப்பிடக்கூடாது. உதாரணத்துக்கு எல்லாம் சொல்லுவாளே, அந்த சுகருங்கிறது வந்துருச்சு, ஹை சுகருங்கிறது இருக்கு, ஆக இனிப்பு இல்லாம தான் சாப்பிடணும், சர்க்கரையே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் சொல்ல. ஆனா இவனுக்கு சர்க்கரை தான் ரொம்ப பிடிச்சிருக்கும். அது போக அன்னம்ங்கிறது நிறைய சாப்பிடணும் அப்படின்னு வரும்போது ஆசை இருக்கும் பொழுது, இல்ல சுகரை காரணம் காமிச்சியோ அல்லது வேறு ஒரு உடல்நிலையை காரணம் காமிச்சியோ நீ கண்டிப்பா இவ்வளவு சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு தடை என்பது இருக்கும். இவர்கள் அதையும் மீறி சாப்பிடணும்னு நினைச்சா கூட இவர்களுக்கு அந்த உடல்நிலை என்பது ஒத்து வராது. மனம்தான் ஆசைப்படுமே தவிர இவர்களால் சரியான நேரத்திற்கு சாப்பிட இயலாமல் போகும். அதே மாதிரி ஒரு ஏழை நல்ல ஆரோக்கியவானாக இருப்பான், ஆனால் அவனிடத்திலே பணம் இருக்காது. நினைத்த நேரத்திலே நினைத்த உணவை சாப்பிட முடியாமல் போகிறதல்லவா? கை கேட்டியது வாய்க்கு எட்டவில்லைன்னு சொல்றா இல்லையா? இதைத்தான் அன்ன தோஷம் என்று சொல்லி வைத்தார்கள். இந்த அன்ன தோஷம் எப்படி வர்றதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அன்னத்தை பழிப்பதால் வருகிறது. அன்னம் நான் இந்தியாத் என்று வேதம் சொல்கிறது. அன்னத்தை ஒருபோதும் பழிக்க கூடாது. அதுவும் இந்த வயசு பிள்ளைங்க பார்த்தோம்னா இது என்ன சாப்பாடு, இதுல உப்பு இல்லை காரம் இல்லைன்னு தட்டை தூக்கி போடுறது, இது போன்ற விஷயங்களை செய்தாலும், அது போக பந்தியிலே அமர்ந்து கொண்டு அங்க உட்கார்ந்துட்டு சாப்பாட்டை குறை சொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்து வந்தாலும் உடனடியாக அதற்கான பலன் என்பது கிடைத்துவிடும். உடனடியான அன்னைக்கே கிடைக்கலனா கூட ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து இவர்கள் அதை அனுபவிக்க முடியும். அதுவும் குறிப்பா இந்த பசங்கள்லாம் பார்த்தோம்னா வீட்டு சாப்பாட்டை அதிகமா குறை சொல்லிட்டு வீட்டுல இருக்கும்போது பார்த்தோம்னா எப்ப பார்த்தாலும் ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு ஆர்டர் பண்ணி வெளியில இருந்து வர வச்சு சாப்பிட வேண்டியது. கொஞ்ச நாள்ல ஹாஸ்டலுக்கு போயிட்டான்னு சொல்லும் பொழுது எத்தனை நாளுக்கு அது போன்ற சாப்பாட்டினை சாப்பிட்டு கொண்டிருக்க முடியும்? இவர்களுடைய உடல்நிலையும் கெடுகிறது. வயிறுல பார்த்தோம்னா டைஜஸ்டிவ் சிஸ்டம்ங்கிறதும் ஸ்பாயில் ஆயிடுறது. நினைத்த நேரத்திலே நினைத்தது போன்ற உணவினை சாப்பிட முடியாமல் போகிறது. இது அத்தனையுமே அன்னதோஷத்தினுடைய விளைவுகள் தான். அன்னதோஷம் எப்படி வந்து சேருகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இது போன்ற அன்னத்தை பழிப்பதால் வருகிறது.
மற்றவர்கள் உணவருந்துவதை தடுப்பதாலும் வந்து சேர்ந்து விடுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். உதாரணத்திற்கு ஒரு முதலாளி இருக்கார், அவர் கீழே வேலை செய்யறவங்க இருக்காங்கன்னு சொன்னா அந்த பணியாட்கள் சரியான நேரத்திற்கு உணவருந்தி விட்டார்களா என்பதை கண்காணிக்க வேண்டியதும் அந்த முதலாளியினுடைய பொறுப்பு. காலையில கரெக்டா பிரேக்ஃபாஸ்ட் அவங்க சாப்பிட்டாங்களா, மத்தியானம் கரெக்டா லஞ்சு சாப்பிட்டாங்களா, நைட்ல வந்து டின்னரை கரெக்டா சாப்பிட்டுட்டாங்களாங்கிறது தங்களுடைய பணியாட்கள் சரியான நேரத்திற்கு சாப்பிட்டு இருக்கிறார்களா என்பதையும் பார்க்க வேண்டும். அவர்கள் எப்படி சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி என்ன, எனக்கு வேலை தான் முக்கியம், என் வேலையை அவங்க பண்ணிட்டு அப்புறம் போய் சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பசி எடுக்கின்ற நேரத்திலே அவர்களை உணவருந்த விடாமல் தடுப்பதன் மூலமாகவும் இந்த அன்ன தோஷம் என்பது வந்து சேர்ந்துவிடும். இது போக ஒரு கர்ப்பிணி பெண்ணு, ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் அவர் பசியோடு இருக்க அவரை பார்க்க வைத்து மற்றவர்கள் சாப்பிட்டார்கள் என்றாலும் அன்ன தோஷம் என்பது வந்து சேர்ந்துவிடும். அது போக இந்த சாதாரணமா இந்த குழந்தைங்களாம் விளையாட்டா சொல்லிட்டு இருப்பா தெரியுமா, ஒருத்தர் சாப்பிடும் போது இன்னொருத்தர் பார்த்துட்டு இருந்தான்னா அவளுக்கு வயிற்று வலி வந்துடும், நீ என்ன பார்க்காதேன்னு சொல்றா இல்லையா? இது விளையாட்டாக சொன்னாலும் இது நிஜம்தான். மற்றவர்களை பார்க்க வைத்து இன்னொருவர் உணவினை அருந்தக்கூடாது. அவர்கள் சாப்பிட்டார்களா என்பதை கேட்க வேண்டும், அவர்கள் வயிறு நிறைந்திருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அதுபோக நாம் சாப்பிடுகின்ற உணவின் மீது அவர்களுக்கு ஆசை என்பது இருந்தால் அவர்களிடத்திலும் கொஞ்சம் பங்கு கொடுத்து விட்டு நீங்களும் சாப்பிடுங்கோ அப்படிங்கிறத அவர்களை வலியுறுத்தி அவர்களை சாப்பிட சொல்லிவிட்டு இவர்களும் இணைந்து சாப்பிட வேண்டும். அதுக்குத்தான் பொதுவா பெரியவாள்லாம் என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, பரான்னம் சாப்பிடாதே, வெளியில போய் அடிக்கடி சாப்பிடாதே, இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்க இயலாத சூழல்ல மட்டும்தான் இருக்கணும். இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுறதுக்கும் போது நம்ம என்ன பண்றோம், காலில் செருப்பை போட்டுண்டே சாப்பிடுறோம் இல்லையா? இது கூட அன்ன தோஷத்தினை தந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு உணவருந்த வேண்டும் என்று சொன்னால் அழகா தரையில உட்கார்ந்துட்டு தான் சாப்பிடணும். அந்த நாள்ல எப்படி வச்சிருந்தான்னு பார்த்தோம்னா, அன்ன சத்திரம் ஆயிரம் அமைத்தல் அப்படின்னு சொல்லியிருப்பா. அன்ன சத்திரம் என்பது இருக்கும், வருபவர்கள் பாதரட்சையை வெளியிலேயே விட்டுவிட்டு காலை அலம்பிக் கொண்டு எல்லோரும் கீழே வந்து உட்காருவார்கள். அங்கே பந்தி வரிசையாக பரிமாறுவார்கள். எல்லோரும் வயிறார உணவருந்திவிட்டு தங்களால் என்ன நன்கொடை இயலுமோ அந்த நன்கொடையை அந்த சத்திரத்திற்கு கொடுத்து விட்டு செல்வார்கள். இதுதான் ஒரு வழிப்போக்கர்களினுடைய கடமையாக இருந்தது. ஒரு ஊர்ல இருந்து இன்னொருத்தர் பயணிக்கும் போது அந்த ஊர்ல எங்க சத்திரம் இருக்குன்னு தான் பார்த்தாலே தவிர அந்த ஊர்ல உணவு விடுதி எங்க இருக்குங்கிறத பார்க்கல. இன்றைய தேதியிலே காலதேச வர்த்தமானத்தை அனுசரித்து பார்க்கும் பொழுது ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அது கட்டாயமாகவே இருக்கிறது. ஏன்னா பலரும் வெளியூர் பணியிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், பணி நிமித்தமாக வெளியூருக்கு செல்கிறார்கள். ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது தப்பில்லை, ஆனால் அங்கே அந்த சாப்பிடும் பொழுது தங்களுடைய கால்களிலே இருக்கக்கூடிய அந்த பாதரட்சையை அவிழ்த்து விட்டு விட்டு சாப்பிடலாம் அல்லவா? நீங்க என்னதான் சேர்ல உட்காந்து சாப்பிட்டா கூட காலில் செப்பல் போட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த செப்பல்ஸை அவுத்து விட்டுட்டு அதற்கப்புறம் அந்த அன்னத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு வேற வழி இல்லாம நான் மேல உட்காந்து சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்ன மாதாவிடம், அந்த அன்னபூரணியிடம் ஒரு மானசீகமான மன்னிப்பினை கோரிவிட்டு, இந்த நேரத்திலே எனக்கு நீ இந்த உணவினை தந்திருக்கிறாய், இதே போன்று இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவானது கிடைக்கட்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு அன்ன தோஷம் என்பது வராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்னம் என்பது தெய்வம் என்ற அந்த நினைப்பானது நமக்கு வர வேண்டும். ஒரு ஆலயத்திற்கு செல்லும் பொழுது எவ்வளவு பயபக்தியோடு போவோமோ அதே போன்ற பயபக்தியோடு தான் ஒவ்வொரு வேளையுமே உணவருந்த வேண்டும். இந்த சிந்தனையானது நம்முடைய மனதிலே பதிந்து விட்டால் நிச்சயமாக அன்னதோஷம் என்பது வராது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.